பெத்து வளர்த்தவதான் என்னைய தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டியே கொடுத்து புட்டா. புது இடம் உறக்கமே வரமாட்டேக்கு, என்ன செய்ய? மாலையில் யாரோ மனதோடு பேச டங் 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 டங். மார்கழி பனி மெதுவாக வீச டங் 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 டங். தேகம் கூசுதோ தேகம் கூசுதோ.
தென்றலே பாட்டெழுது ஓ.
அட ஆரியாத்தா, என்ன ஆரியாத்தா அந்த பக்கம்?
என்னட்டி ராத்திரி உறங்காம ஜன்னல் ஓரம் பேய் மாதிரி உட்காந்துருக்க?
என்ன பண்றது, எங்க ஊருனா நாங்கெல்லாம் வெளியே உட்காந்து அழகா பேசிட்டு இருப்போம். இங்க சும்மா ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சி போட்டிருக்காவ.
ராத்திரி 11 மணி ஆயிட்டு உனக்கு உறக்கம் வரலையோ?
எங்க ஊர்ல நாங்கெல்லாம் வாலிப பேர் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து கதை அளந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இங்க என்ன பண்ண போர் அடிக்கி.
போர் அடிக்கோ? ஏதாவது விளையாடும் மாட்டி?
விளாடணும் மாமா, விளாட இவருக்கு மண்டைய பெரு மண்டை, ஓட்ட மண்டை, மண்டையை வெட்டி போடுவேன். பின்னாடி பாருங்க அக்கா வந்து நிக்காவ.
எம்மாடி இவன் எப்ப வந்தா? மது,
ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க ராத்திரி? வாங்க தூங்கலாம்.
தர்ஷினிக்கு தூக்கம் வரலையா? அதான் பேச்சு கொடுத்துட்டு இருந்தேன்.
வாரீங்களா இல்லையா?
தர்ஷினி தூங்க வச்சுட்டு வரட்டா?
ஏங்க நாளைக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நீங்க இப்படியே பண்ணிட்டு இருங்க.
ஐயோ மது நெல்லு, மது மது நெல்லு.
என்னத்தான் பாதியில விட்டுட்டு போட்டு போறிய?
போட்டி போய் உள்ள போய் தூங்கு போ, பேய் வந்துரும், கண்ணை குத்திரும், ஓடு.
வீரரு சூரரு பொண்டாட்டிய பார்த்ததும் பெட்டி பாகமா அடங்கி போறாரு. அடத்தூ,
நீ காரி துப்புனாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி தான் முக்கியம்.
ஆரியாத்தா மாதிரி நல்ல பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இருக்கிற ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணணும். தப்பிச்சிட்டாரு ஆரியாத்தா, ஏன்ட்ட மாட்ட வேண்டியவர். ஆமா, நல்ல பிழிஞ்சு எடுத்திருப்பேன், பிழிஞ்சி. பெண்டாலே பாட்டெழுது ஓ சை, உறக்கமே வரமாட்டக்க, என்ன செய்ய? வடிவத்துக்கிட்ட போய் படுத்துற வேண்டியதான்.
எல்லாரும் எங்க கிளம்பி நிக்கீங்க?
மறந்துட்டியா? அதான் அந்த டாக்டர் பிள்ளைக்கு நம்ம கடையில வந்து கிளினிக் திறந்திருக்கல, அதுக்கு தான்.
எல்லாருமா போறோம்?
ஆமா எல்லாரும் வரோம்.
சரி வாங்க போவோம். ஆரியா மது வரலையா? காலேஜ் போயிட்டா. சரி சரி வாங்க போவோம். இனியா, நான் கேள்விப்பட்டது உண்மையா?
என்னதுப்பா?
புதுசா ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிருக்கியா? அப்படியா?
ஆமாப்பா, நீங்க தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் சும்மா இருக்க முடியாது. அதான் புது கிளினிக் ஆரம்பிக்க போறேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம்? அப்பாவுக்கு எதிராக நீ ஒரு புது கிளினிக் ஆரம்பிக்க போறியா? உன்னை நான் லண்டனுக்கு தானே போக சொன்னேன்.
அப்படிலாம் நல்லா போக முடியாதுப்பா. தயவு செஞ்சு இதை நீங்க தலையிடாதீங்க. உங்க ஹாஸ்பிட்டலுக்கு நான் வர மாட்டேன்னு விட்டுருங்க.
உன்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா அதனால எனக்கு தான் கெட்ட பேர் வரும். ஆனா நீ கண்டிப்பா வருத்தப்படுவ. நீ ஃப்ரீயா வைத்தியம் பார்த்து அதனால நீ நல்லா சீரழிஞ்சு நிக்க போற.
தயவு செஞ்சு சாப்பிட்டு கொடுக்காதீங்கப்பா, கஷ்டமா இருக்கு.
நான் ஒன்றும் கொள்ளை அடிக்கணும்னு சொல்ல வரல. நம்ம பார்க்குற வேலைக்கு கொஞ்சமாட்டும் நம்ம காசு வாங்கணும். அப்பதான் வர்றவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓசி டாக்டர் தானேன்னு சொல்லி ஒழுங்காவும் மாத்திரையே போட மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கொஞ்சமாவது புரிஞ்சு நட. உன்னை கஷ்டப்பாடுபட்டு படிக்க வச்சிருக்கேன், அந்த காசு கொஞ்சமாவது எடுக்கணும்னு நீ நினைக்க மாட்டியா? நான் ஒன்றும் மற்ற டாக்டர் மாதிரி நிறைய ரூபாயெல்லாம் கொள்ளடிக்க மாட்டேன், நியாயமாக தான் வாங்குறேன். நீ அதுவும் வாங்காம ஓசிலேயே பண்ணணும்னு நினைச்சினா எப்படி?
அப்பா நான் காசே வாங்க மாட்டேன்னு சொல்லலப்பா. ரொம்ப முடியாதவங்களுக்கு இலவசமா பண்ணணும், முடியறவங்க கொடுத்துட்டு போட்டுமே.
என்னமோ பண்ணி தொலை. உங்க அம்மா உயிரோட இருந்ததான் இப்படிலாம் பண்ணியிருப்பியா? உனக்கு கேட்க ஆள் இல்லாம அலையுத.
அம்மா இருந்தது என்னை அப்படி தனியாக விட்டுருக்கவே மாட்டாங்க.
புதுசா ஒரு முட்டை கண்ணம் கூட சுத்திட்டு அலையிறியா கேள்விப்பட்டேன். இங்க பாரு, நீ ஒரு டாக்டர், அதை மறந்துடாத. உனக்கு ஒரு டாக்டரை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என் நினப்புல மண்ணள்ளி போட்டு அதுவும் இஷ்டத்துக்கு அலைஞ்சிராத.
அப்பா நான் தப்பான வழியில போக மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாண வாழ்க்கையில இஷ்டமே கிடையாதுப்பா. அப்படி எனக்கு இஷ்டம் வந்ததுன்னா நீங்க சொல்ற மாப்பிள்ளைய மட்டும் தான் நான் கல்யாணம் கட்டிப்பேன்.
எது எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இரு. கல்யாண வாழ்க்கையில இஷ்டம் இல்லையா? நான் செத்து போனதுக்கு அப்புறம் அனாதையா கிடந்து சாக போறியா? கண்டிப்பா உனக்கு நான் ஒரு நல்ல டாக்டர் மாப்பிள்ளையே பார்க்க தான் போறேன். அதுல நீ தலையிடவே கூடாது சொல்லிட்டேன். இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு அது இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. வர வர எரிச்சலா இருக்கு. எனக்கு இருக்கிற நல்ல பையன் இதுக்கு எடுத்து விட்டுட்டு.
அட மகா சார் கால் பண்றாங்க. ஹலோ.
இனியால், இன்னைக்கு தானே கிளினிக் திறக்கணும்னு சொல்லியிருந்தீங்க, வரலையா? இங்க எல்லாருமே ரெடி பண்ணியாச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ சரி சரி. இனியால் வாங்க, கொஞ்சம் பேரை மட்டும் இன்வைட் பண்ணியிருக்கேன்.
ஆ சரி மகா சார்.
எல்லாரும் வந்தாச்சா?
அது யாரு வடிக்குப்பட்டி வீட்டில் புது டிக்கெட்டு வடிவேலு.
என் தம்பி மாவாமா, பேர் தர்சினி.
தர்சினிக்கு வந்த சோதனை.
ஆ பேசிட்டு உள்ள வாங்க, நான் எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, ரெடி பண்ணிட்டு வாரேன். தம்பி வாரியா? ரிப்பனை மட்டும் கொஞ்சம் ஒட்டி விட்டுருவோம். ஆ சரிண்ணே. எப்படி தர்சினி வரியா?
நான் எப்படி இது பண்ண விட்ட முடியும்? வரல போங்க.
தள்ளி நில்லுமா, வழியில நிக்காத.
அத்தானுக்கு ரொம்ப தான் கொழுப்பு.
நல்லா இருக்கே டாக்டர் பொண்ணு?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
தனக்கால இந்த பிள்ளைய தான் எங்க மகாராஜனுக்கு பார்த்துருக்கு. பேரு தர்சினி, காலேஜ் முடிச்சிருக்கா, வேலை தேடி வந்திருக்கா.
ஓ அப்படியா, ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆமா ஆமா. ஆ சரி, நாங்க உள்ள போவோம். மகாராஜனுக்கு இவனா கொள்ள இஷ்டம், இவ்வளவு தேடிக்கிட்டே இருந்தா வந்துட்டா. சரி வாங்க உள்ள போவோம்.
மகாராஜன்ட்ட கேட்காமலே இவ சொல்லிட்டு தெரியுதா, அறிவு கட்டவ. எக்கா இது என்ன கதையில டுஸ்ட்டு? மகாராஜனுக்கு இந்த பிள்ளைனா கொள்ள பெரிய மாமன், இது தெரியாம நம்ம இவ்வளோ டாக்டர் கூட எல்லாம் சேர்த்து வச்சு பேசிட்டு இருந்திருக்கோம்.
மாமி ஏதாவது கதை விட்டுட்டு தெரியும் அப்படிலாம் கிடையாது. டாக்டருக்கு வந்து மகாராஜனை தான் பிடிக்கும், மகாராஜனுக்கு டாக்டர் தான் பிடிக்கும்.
என்னமோ ஒன்றும் விளங்கலை. சரி வாங்க ரிப்பனை கட் பண்ணிட்டு கேக்கை வாங்கி தின்னுட்டு போவோம்.
தர்சினியை பார்த்தா லவ் டாக்கெல்லாம் செட் ஆகிற மாதிரி தெரியல, காமெடி பீஸ் மாதிரி தான் இருக்கு, நல்லா வச்சு ஓட்டலாம்.
தர்சினி, தர்பூசணி, தர்பூசணி இருக்காமா அதுங்க?
யார் இவ்வளவ பேர கிண்டல் அடிக்காளுவ? ஆ, நரிக்கிறவ நரிக்கி மதுரைக்காரி.
நமக்கு மேலே வாயடியா இருக்கும் போலயே.
இனியால் இந்தாங்க, ரிப்பன் கட் பண்ணுங்க.
மகா சார், நீங்களே பண்ணிருங்களேன்.
நோ நோ, நீங்க தான் கண்டிப்பா ரிப்பன் கட் பண்ணணும்.
எனக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரிப்பன் கட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும்.
பத்தி அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு பாச பிணைப்பு. கண்டிப்பா இந்த ஜோடி தான், அந்த ஜோடிக்கு வாய்ப்பே இல்லை.
அத்தா வாங்கி கட் பண்றது.
இங்க இருக்க தர்சினி அத்தான் அத்தான்னு குரல் கொடுக்கா. தர்சினிக்கே அத்தா மேலே ஒரு இது போலுக்கு.
இந்தாங்க பிடிங்க இனியா, கட் பண்ணுங்க.
என்ன மகா சார் இப்படி பண்ணுறீங்க?
போங்க போங்க, வெட்டுங்க. ம், சூப்பர் சூப்பர். வெற்றிகரமா இனியால் அவங்க கிளினிக்கை திறந்தாச்சு.
ஆமா ஆமா, இனி எப்பனாலும் காய்ச்சல் வயிற்றுவலின்னு அதை ஊசி போட்டுக்கலாம்.
டாக்டர்க்கா ஒரே ஒத்த தலைவலியா இருக்கு, மாத்திரை இருந்தா கொடுங்க.
ஆ கண்டிப்பாக தாரேன்.
இனியால் எல்லாருக்கும் கேக் வாங்கியிருக்கேன். கேக் சாப்பிட்டு நாங்கெல்லாம் கிளம்புறோம். நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க.
ரொம்ப நன்றி மகா சார், உங்கள் உதவிக்கு என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல.
ஐயோ, இதையே சொல்லிட்டு இருக்காதீங்க டாக்டர் மேடம். உங்க வேலை உங்க இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. அந்த பக்கம் ஒரு வெயிட்டிங் ரூம் இருக்கு, அங்க எல்லாரும் வாங்க, நம்ம போய் கேக் சாப்பிடுவோம்.
மகா ப்ரோ, நம்ம கடையில கேக் வாங்காம எங்க வாங்குனீங்க நீங்க? ஆ
ஐயோ சாரிக்கா, நான் மறந்தே போயிட்டேன். நான் டவுன்ல போய் வாங்கிட்டு வந்தேன்.
same same puppy same to me.
சாரிக்கா சாரிக்கா, இனிமே உங்க கடையிலேயே வாங்குறேன்.
வடை மம்மி பாரு மம்மி இப்படி பண்றாங்க இவரே. நம்ம பேக்கரி இருக்கும்போது எதுக்கு வேற பேக்கரியில போய் வாங்கிட்டு இருக்கேன்? இனிமே அப்படி செய்யாத.
ஆ சரி சித்தி. இனியால் மேடம் நீங்க போங்க.
வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. யார் எப்போனாலும் என்னை பார்க்க வரலாம்.
ஆ சரிம்மா, சரி சரி.
ஆசா பூசா நான் வருவேன் மாசா. என்ன தம்பி, அந்த பொம்பளை வருவாளா மாட்டாளா? பணம் கொண்டு வர சொன்னனே.
வரமாட்டான்னு தான் நினைக்கேன்க்கா.
உலகத்தாயே,
எனக்கு தெரியும் கண்ணே, நீ வருவாய் என்று. வா, வந்து இந்த வெயிலில் அமரு.
உலகத்தாய், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன்.
சிசியா, அடுத்தவங்க பேசும்போது நிற்க கூடாது. போ, போய் குளி, அந்த தண்ணியில இறங்கி குளி.
சரி உலகத்தாயம்மா.
மகளே, இப்பதான் ஒரு 100 பேர் இங்க உட்காந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. நல்ல வேளை நீ வரும்போது யாருமே இல்லை. உனக்கு இடம் இல்லாம போயிருமோன்னு நினைச்சேன் இந்த தாய்.
என்ன சொல்றீங்க உலகத்தாய்? 100 பேர் வந்தாங்களா?
ஆமா, 100 பேர் வந்து என் பாதத்தை தொட்டு வணங்கிட்டு போனாங்க. சொல்லுமா, என்ன விஷயம்?
உலகத்தாயே, என் மகன் ஊர்ல இருந்து வந்துட்டான். எப்படியோ 2 நாளைக்கு இருப்பான். அது வரைக்கும் முதல் இரவு எதுவும் நடக்கக்கூடாது. அவளை சீக்கிரமா விரட்டணும். 10 நாள்னு சொன்னீங்க, ஏற்கனவே 5 நாள் முடிஞ்சு போச்சு.
உன் மகன் இருக்கிற இந்த 2 நாள் எதுவுமே நடக்காதம்மா. அதுக்கு இந்த உலகத்தாய் கேரண்டி கொடுக்க. ஆசா பூசா நான் வருவேன் மாசா. காணிக்க கொண்டு வந்திருக்கியாம்மா 10,000 ரூபா.
10,000 ரூபாயா? ஐயோ, போன வாட்டி காணிக்கை கொண்டு வரும்போது நகையை அடகு வச்சு தான் கொண்டு வந்தேன். நீங்க முதல்ல அவளை விரட்டுங்க, அப்புறம் எதையாவது வித்துனாலும் தாரேன்.
கடையில ஒரு பொருள் வாங்கினா காசு கொடுத்துட்டு தானம்மா வாங்குவ. பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் காசு கொடுப்பியா?
இல்லை இல்லை, காசு கொடுத்துட்டு தான் பொருள் வாங்குவேன். எனக்கு புரியுது உலகத்தாயே, உங்களுக்கு காணிக்கை கொடுத்தா நீங்க பூஜை பண்ண முடியும்.
நீ கொடுக்குற காசு 10 பைசா கூட எனக்கு வந்து சேராதுமா. நான் வந்து பூஜை நடத்துவேன், நிறைய பூஜை நடத்துவேன். அதனால தாம்மா நான் உன்கிட்ட கேட்கேன். இந்த உலகத்தாய் சொன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்த முறை வரும்போது ஒரு 35,000 கொண்டு வாம்மா. ஃபஸ்ட் நைட்டை நான் நிறுத்திடுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் கடவுள்கிட்ட உனக்காக நேரடியாக பேசுறதுனால அடிக்கடி இங்கேருந்து விண்வெளிக்கு பயணம் பண்ணி போயிட்டு போயிட்டு வாரேன். அதுக்கு தான் ரொம்ப செலவாகுது.
அங்க சுனிதா வில்லியம்ஸ் இருக்கா, அவளை பாத்தீங்களா?
அந்த பொண்ணை இப்போ நாம கீழே இறக்கி விட்டேன். நான் தான் என்னுடைய அருளால் கடவுள்கிட்ட பேசி சீக்கிரமாக அங்கே இருக்கிறவங்களெல்லாம் அங்கே இறக்கி கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய அருள் இந்த உலகம் முழுவதும் வீசும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கடவுளுடன் நேரடியாக பேசும் ஒரு பெரிய சக்தியை வாங்கியிருக்கேன்.
உலக தாயம்மா, என் புருஷனை நாயா மாத்துவேன்னு சொன்னீங்களா, அதுக்கு ஏதாவது பொடி கிடி இருந்தா கொடுங்களா, அவர் மேல தூவி விட்டுறதேன்.
அதுக்கு நான் கடவுள்கிட்ட தினமும் போய் பேசிட்டு வரணும். நிறைய பணம் வேணும். அதுக்கு நீ 1 லட்சம் கொடுத்தா உன் புருஷனை நீ நாயா மாத்தி உன் பக்கத்துல கெட்டி போட்டுட்டு சந்தோஷமா வாழலாம்.
அந்த மனுஷன் கிடக்கட்டும், முதல்ல இருந்து வந்திருக்காளே எங்க வீட்டுக்கு ஒருத்தி, அவளை விரட்டணும். அதுக்கு உண்டான பூஜை ஆரம்பிங்க சரியா? நான் அடுத்த வாட்டி பணத்தோடி வரேன்.
எல்லாரிடமும் அன்பாவே நடந்துக்க. அவ கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு போயிருவா. நீ இப்ப போயிட்டு வா. சாயந்தரம் பணம் கொண்டு வாம்மா. ஜிபேனாலும் ஓகே தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது உலகத்தாயே, கையில கிடைக்கிற துட்டை எடுத்துட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆசா பூசா நீ போயிட்டு வா மாசா. பேச்சு தான் பேசுதாலே தவிர பணத்தை கொண்டே வரமாட்டேக்கா. விளங்காதவ.
உலகத்தாய் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேங்க, இன்னும் இவ வீட்டை விட்டு போக மாட்டேக்கா. இன்னும் 5 நாளையில இவ போறாளா இல்லையான்னு பார்க்கணும்.